வணக்கம், நான் உங்கள் பிஎஸ். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா திருநீர்மலை. திருநீர்மலைக்கு தான் இன்றைக்கி போக போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா திருநீர்மலை பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ நீங்கள் நேராக பார்க்குறது திருநீர்மலை தெரியுதுல்ல? நேராக பார்க்குறது திருநீர்மலை தெரியுதா? பக்கத்தில் வந்தாச்சு. நம்ம லெஃப்டில் கட் பண்ணிவிட்டு திருநீர்மலைக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ஒரு உற்சாகம் தரும். நம்ம சேனலை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு முன்னாடியே வந்துடும். இப்போ நம்ம பார்த்துட்டிங்கன்னா திருநீர்மலைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. ஓகே, திருநீர்மலை வந்தாச்சு. இப்போ நம்ம காரை கொண்டு போய் பார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம மலை மேலே போகிறதுக்கு பார்க்கலாம். காரை ஒரு ஓரமாக பார்க் பண்ணலாம். இப்போ நம்ம ரைட் சைடு கோயில் ஒட்டிய இடம் இருக்கும். நம்ம கோயிலுக்கு சைட்லேயே காரை பார்க் பண்ணிவிட்டு இறங்கி நடந்து கோயிலுக்கு போகலாம். ரைட் சைடில் தான் கோயில். ஒரு பக்கத்தில் அதான் இது கீழே இருக்கிற கோயில். கீழே இருக்கிற கோயிலுக்கு பேர் தான் நீர்வண்ண பெருமாள். கீழேயும் கோயில் இருக்குது, மேலேயும் இருக்குது. நீங்கள் பார்க்குறது கீழே இருக்கிற கோயில், விஷ்ணுவோட கீழே இருக்கிற கோயில். இந்த கீழே இருக்கிற கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு மேலே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது மேலே. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கடையில் இருக்குது. பூ பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு போகலாம். கோயில் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு கடை இருக்குது. வேறு எங்கேயும் போக வேண்டியதில்லை, இங்கேயே வாங்கிட்டு நீங்கள் போகலாம். இப்போ நம்ம முதல்ல வாங்கி முடிச்சிட்டோம். கோயிலுக்கு மேலே போகலாம்.
படிக்கட்டு சும்மா கொஞ்சம் தூரம் தான் இருக்கும், ஏறி போயிடலாம். நீங்கள் கொஞ்சம் தூரம் மேலே ஏறினோடனே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஹனுமன் கோயில் இருக்கும். நீங்கள் மேலே ஏறும்போதே ஃபுல்லாக ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு ரெண்டு சைடும் ஃபுல்லாக மரங்களாக இருக்கும். ஏறி போகும்போதே ஒரு நல்ல ஒரு வைப்பு கிடைக்கும். நீங்கள் பார்க்குறீங்களா அந்த ரைட் சைடு போகிற வழி, அந்த வழியில் போனீங்கன்னா தான் கீழே உங்களுக்கு ஆஞ்சநேயர் ஹனுமான் கோயில் இருக்குது. வாங்க ஹனுமான் கோயிலில் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் மேலே போகலாம். கீழே போய் ஹனுமான் கோயிலில் தரிசனம் பண்ணிக்கலாம். இதுதான் ஆஞ்சநேயர் ஹனுமான் கோயில். தரிசனம் முடிச்சுட்டு நம்ம திரும்ப மேலே போகிறோம். காலையிலே நேரமே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்காது. லேட்டாக வந்துச்சுன்னா கூட்டம் அதிகமாகவே இருக்கும். நண்பர்கிட்ட கேமரா கொடுத்துட்டு நான் ஸ்டெப்பில் மேலே ஏறி போயிட்டுருக்கிறேன். அவ்வளோதான், கொஞ்சம் மேலே போனோம்னா கோயில் என்ட்ரன்ஸ் வந்துடும். இப்போ பார்க்குறீங்களா, ஃபுல்லாக உங்களுக்கு மலை மேலே இருக்கிறதுனால ஃபாரஸ்ட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ரெண்டு சைடும் பெரிய ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். கோபுரம், மலை மேலே இருக்கிற கோபுரத்தை நீங்கள் பார்த்தீங்க. அது மேலே இருக்கே, அங்கே தான் சன்னதி இருக்குது. அப்படியே மேலே போய் பார்க்கலாம். மேலே போயிட்டு உங்களுக்கு அப்படியே லெஃப்ட் சைடு போய் பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டியோட வியூ உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. அதோ பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஃபோட்டோ செல்ஃபி இதில் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். கீழே இருக்கிற நம்ம விஷ்ணுவோட கோயிலும் சிட்டியோட ஒரு திருநீர்மலை சிட்டி, அங்கிட்டு லாங்கு பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி. இங்கிருந்து பார்க்க வியூ ஃபுல்லாக தெரியும். பார்க்குறக்கே அவ்வளோ இயற்கை காட்சியோட அவ்வளோ அழகாக இருக்குது.
நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனத்தை பண்ணலாம். கோயில் வந்தாச்சு, என்ட்ரன்ஸு தான் கோயில் கொடிமரம். அப்படி நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாம். நான் போகும்போது கொஞ்சம் அபிஷேகம் அதெல்லாம் நடந்துட்டு இருந்ததுனால டைம் ஆயிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு தரிசிக்க வேண்டியதாச்சு. அதுக்குள்ளே கோயிலை சுற்றி பார்க்கலான்ட்டு வந்துட்டோம். கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். கோயில் நல்லா பெரிய கோயில் தான், பார்க்குறீங்களே. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னை பல்லாவரம் பம்மலுக்கு பக்கத்தில் திருநீர்மலைங்கிற இடத்துல இருக்குது. பொதுவாக விஷ்ணு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று நிற்கிற மாதிரி இருக்கும் தரிசனம் தருவார். அப்புறம் படுத்திருக்கிற மாதிரியும் தரிசனம் தருவார். இன்னொன்று நடந்த மாதிரியும் தரிசனம் தருவார். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா திருநீர்மலையில் நாலு விதமாக தரிசனம் தர்றாரு. அதுதான் இந்த திருநீர்மலையோட மிக சிறப்பான ஒரு இது. நீங்கள் பார்க்குறது கோயிலோட சுற்றி இருக்கிற வெளியில் இருக்கிற பகுதி. உங்களுக்கு அங்கே போனாவே ஒரு நல்ல ஒரு அமைதியான மனசுக்கு நிம்மதியான ஒரு வைப்பு கிடைக்கும். நம்ம சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியில் வந்து நிற்கிறோம். ஏன்னா உள்ள கோயிலுக்கு உள்ளே வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் உங்களுக்கு காமிக்கல. இப்போ கோயிலோட உங்களுக்கு ஃபுல்லாக கோயிலோட கோயில் இப்படி தான் இருக்கும். அதுக்குள்ளே தான் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். கீழே பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடை இருக்குது பார்த்தீங்களா? அந்த கடையில் தான் அபிஷேகம் இது சாமிக்கான இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். உங்களுக்கு அந்த கடையில் நாங்கள் புளியோதரை வாங்கி சாப்பிட்டோம், பொங்கல் வாங்கி சாப்பிட்டோம். ரெண்டுமே சூப்பர்.
கண்டிப்பாக வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அங்கே நல்லாயிருக்கும். அப்புறம் சாமி சாமி தரிசனத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. படியிலிருந்து கீழே இறங்கி வர்றோம். இங்கே திருநீர்மலையில் வந்து தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஜென்மத்து பாவம் எல்லாமே மாறிடும் அப்படிங்கிறது இந்த திருநீர்மலையோட ஐதீகம். உங்களுக்கு இருக்கிற பாவம் வந்து இங்கே நாலு விதமான விஷ்ணுவையும் ரங்கநாதரையும் தரிசித்து போனீங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் இருக்கிற பாவம் எல்லாம் மாறிடும் அப்படிங்கிறது இந்த திருநீர்மலையோட ஐதீகம். உங்களுக்கு எல்லாமே விலகி திருமண யோகம் விரைவில் கிடைக்க, உங்களுக்கு எந்தெந்த இதெல்லாம் இருக்குதோ பாவமெல்லாம் இருக்கோ எல்லாமே விலகி நீங்கள் திருமணம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த பா எல்லாமே விலகி அந்த யோகம் திருமண யோகம் உங்களுக்கு வந்துடும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. நம்ம எல்லாமே கோயிலையும் தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இது இப்போ நம்ம கீழே ஆரம்பத்தில் காமிச்ச கோயில். இங்கே நீங்கள் வந்தோடனே ஃபஸ்ட்டு இங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் மேலே போங்க. கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் உள்ளுக்கு உங்களுக்கு காட்டல. ஒரு சில கோயிலில் அனுமதி கொடுக்குறாங்க, ஒரு சில இதில் அனுமதி இல்லை. நம்ம தரிசனம் நல்லா முடிச்சுட்டு காருக்கு கிளம்பியாச்சு. கார் எடுத்துகிட்டு நீ வீட்டுக்கு கிளம்பலாம். அடுத்து உங்களை ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். மேலும் வேறு ஒரு நல்ல கோயிலையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த மாதிரி கோயில் வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். கோயில் வீடியோக்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு பெட்டராக வீடியோ இது பண்ணுறதுக்கு நான் இம்ப்ரூவ் பண்ணுறேன், கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். நல்ல குவாலிட்டியோட வீடியோ கொடுக்குறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. வீடியோ பார்த்தவர் அனைவருக்கும் நன்றி. மறக்காமல் வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.